வணக்கம் பாலச்சந்திரன் பேசுகிறேன் நிர்மலா சீதாராமன் நம்முடைய நாட்டின் நிதியமைச்சர் வந்து சொல்லிருக்காங்க இந்த விலையெல்லாம் குறைச்சிருக்கோம் நாங்க வந்து ஜிஎஸ்டி குறைச்சிருக்குமே அந்த குறைச்சிருக்கிறது மூலம் அதனுடைய பலன் ஏழைகளுக்கு போய் சேருதான் நாங்க கண்டிப்பா கண்காணிப்போம் அந்த வியாபாரிகளை ஏற்கனவே எங்கிட்ட சொல்லியிருக்காங்க இது ஏழைகளுக்கு பலன்கள் போய் சேரும்னு அதனால நாங்க நிச்சயமாக கண்காணிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இதில் என் நம்பிக்கை இல்லை ஏன் நம்பிக்கை இல்லை அப்படின்னு நான் சொல்றேன் ஒரு காலத்தில் வெங்காய விலை உயர்ந்துகிட்டு இருந்தபோது பார்லிமெண்ட்ல அந்த கேள்வி எழுந்த போது இந்த நாட்டின் நிதியமைச்சர் அவங்க என்ன சொன்னாங்க எங்கள் குடும்பத்தில் வெங்காயத்தை நாங்கள் யூஸ் பண்றது இல்லை அதனால அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு தான் இந்த நிதியமைச்சர் ஒன்னு இன்னொன்னு இவங்க ஏழைகளுக்கு உறுப்பினா எதுவுமே செஞ்சதில்லை இது வரைக்கும் இவங்களுடைய குரோத் ஸ்ட்ராட்டஜி வந்து டெவலப்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி வளர்ச்சியின் அடிப்படையில் பொருளாதாரம் வளரும் அதாவது வளர்ச்சிங்கிற அடிப்படையில் பொருளாதாரம் வளரும்னு சொன்னவங்க யாரை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க க்ரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜிங்கிறதே வந்து இந்த எத்தனை ஏர்போர்ட் வந்துச்சு எத்தனை சீ போர்ட் வந்துச்சு ஜிடிபி எவ்வளோ பெருகுச்சு அந்நிய செலாவணி இவ்வளோ வந்துச்சு இதையெல்லாம் பார்க்குறது தான் குரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜி அந்த ஸ்ட்ராட்டஜியே தப்பு இந்தியா மாதிரி ஒரு வளர்கின்ற நாடுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜியே தப்பு நமக்கு வந்து ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது சரியான மனித மனித குலத்திற்கு தேவையான அந்த தேவைகளை அடிப்படையாக கொண்ட பொருளாதார கொள்கை அது என்ன மனித குலத்துக்கு தேவைகளை அடிப்படையாக கொண்ட பொருளாதார கொள்கை அப்படின்னா நம்ம பொருளாதார கொள்கை வகுக்கும் பொழுதே நம்ம வந்து எத்தனை ஏர்போர்ட் கட்டுறோம் போர்ட் கட்டுறோங்கிறத பத்தி மட்டும் பேச மாட்டோம் அதையும் செய்வோம் ஆனா அதை பத்தி மட்டும் பேச மாட்டோம் கிராமத்துக்கு வந்து சாலைகள் சரியாக கட்டப்பட்டிருக்கின்றனவா கட்டமைக்கப்பட்டிருக்கின்றனவா கிராமத்துல வந்து சுகாதார நிலையங்கள் சரியா இருக்கா கிராமத்தில் உள்ள பள்ளிக்கூடங்களுடைய கல்வித்தரம் சரியா இருக்கிறதா இப்படியெல்லாம் வந்து கீழே இருந்து ஹியூமன் ரைட்ஸ் அதாவது ஒருத்தர் சிட்டியில் இருக்காருங்கிறதுனால மட்டும் அவங்களுக்கு எல்லா வசதியும் இருந்திடக்கூடாது கீழே உள்ளவங்களுக்கும் அந்த வசதி இருக்கணும் ஆங்கிலேய கவிஞர் தாமஸ் கிரே வந்து சொன்னார் ஃபுல் மெனி அ ஜெய்ம் ஜம் ஆஃப் ஆஃப் ரேஸ் த டார்கஸ்ட் ஓஷன் பேர் அப்படின்னு சொன்னார் விலை மதிக்க முடியாத ஒளிரும் வைரங்களும் மணிகளும் ஆழ்கடலின் அழியில் போய் கிடந்து கிடக்கின்றனவே அப்படின்னு சொல்லி சொன்னார் ஃபுல் மெனி அ ஃப்ளவர் இஸ் பான் டு பிளஸ் அண்ட் சீன் அண்ட் வேஸ்ட் இட் ஸ்வீட்னஸ் ஆன் த டெசர்ட் இயர் பாலைவனத்தில் சரி ச சருகி போய் கிடக்கின்றனவே அழகாக பூத்து புலுங்க வேண்டிய மலர்கள் இதுக்கு என்ன அர்த்தம்னா வாய்ப்புகளும் வசதிகளும் அளிக்கப்படாததன் காரணமாக திறமைகள் ஒடுக்கப்படுகின்றன இப்போ எல்லாருமே வந்து இந்த நாட்டில் வந்து மந்திரி ஆகிட முடியாது எல்லாருமே வந்து இந்த நாட்டில் வந்து முதல் மந்திரி ஆகிட முடியாது எல்லாருமே வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆக முடியாது நிஜம்தான் ஆனால் அந்த திறமை உள்ள எவருக்கும் அந்த வாய்ப்புகள் மறுக்கப்படக்கூடாது அதுதான் ஹியூமன் நீட் சென்டர்டு டெவலப்மெண்ட் இது இவங்ககிட்ட கிடையாது இவங்க பார்லிமெண்ட்லேயே ஓப்பனாக சொல்லிட்டாங்க நாங்கள் க்ரோத் ஓரியன்ட் ஸ்ட்ராட்டஜை தான் நம்புகிறோம் அப்புறம் எப்படி இவங்க வந்து இந்த இதெல்லாம் கண்காணிக்க போகிறாங்க இன்னொன்று என்னென்னா இவங்க எதுவுமே முழு உண்மையை சொல்கிறது இல்லை இப்போ முதல்ல வந்து பிரதம மந்திரி என்ன சொன்னார் ரெண்டே ரெண்டு ஸ்லாப் தான் இருக்கும் ஃபைவ் பர்சன்ட் அண்ட் எயிட்டின் பெர்சன்ட் சொன்னார் உண்மையில் மூணு ஸ்லாப் இருக்கணும் ஜீரோ பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் எயிட்டீன் பர்சன்ட் இருக்கணும் ஏழைகளுக்கு தேவையான விஷயங்களை ஜீரோ பெர்சன்ட் போடணும் அதை பற்றி யாரும் யோசிக்கிற மாதிரி தெரில ஆனால் இன்னொன்று ஃபார்ட்டி பர்சன்ட் கொண்டு வந்திருக்காங்களே அதை பத்தி ஏன் சொல்லவே இல்லை முதல்ல இதனாலதான் இவங்க மேல சந்தேகம் வருது சரி அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் போட்டதுல உண்மையிலேயே லக்ஸூரியஸ் குட்ஸ் மட்டும்தான் ஃபார்ட்டி பர்சன்ட் போட்டிருக்காங்களா அல்லது மத்திய தர வர்க்கமும் ஏழைகளும் பயன்படுத்துகின்ற பொருள்கள் சில பொருட்களுக்கும் நாற்பது நாற்பது விழுக்காடு வரி போட்டிருக்காங்களா இது எல்லாத்தையும் நம்ம சரியா பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவங்களை பத்தி பேச முடியும் முதல்ல நான் கேட்கறது நீங்க ஏன் சொல்லல நாங்க அஞ்சு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் கொண்டு வரோம் அப்படி சொல்றதுல என்ன தயக்கம் சொல்ல வேண்டியதானே நாங்க அப்படி நாற்பது பர்சென்ட் கொண்டு வர்றது வந்து ரொம்ப பணக்காரங்க யூஸ் பண்றதுக்கு மட்டும்தான் கொண்டு வர போறோம் மற்றது கிடையாது அப்படின்னு டிக்ளேர் பண்ண தானே அதனால இவங்களுடைய சொல்வேறு செயல் வேறுனு ஆரம்பத்திலிருந்தே இருக்கு தான் இவங்க சொல்றதுல எனக்கு அதிகம் எப்படி இவங்க கண்காணிக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் ஒரேடி அவங்க வந்து இவங்க செய்யவே மாட்டாங்கன்னு நம்பிக்கை கொள்ள வேண்டாம் இவங்களுடைய செயல்முறைகள் அப்படி இல்லை அப்படிங்கிற பழசு சொல்லிட்டு சரி இதுல எப்படி செய்யறாங்கன்னு பார்ப்போம் நல்லது செஞ்சால் நிச்சயமாக வரவேற்போம் ஏழை எளியவர்களுக்கு மத்தியதர வர்க்கத்தினருக்கு இந்த ஜிஎஸ்டி டாக்ஸ் ரிடக்ஷன் வந்து பெருத்த அளவில் உதவி செய்யும் என்றால் அதை நாம் நிச்சயமாக வரவேற்போம் நன்றி வணக்கம்